மழையில நனையிறியா? ஆ, மழையில
என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை நிலா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மழை பெய்
காலைல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? என்ன பண்ணுறீங்க?
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சரின்னு வெளில வந்து பார்த்தா மழை எப்படா விடுன்னு வந்து எட்டி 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 பார்க்குறோம். ஆனால் மழை விட்ட பாடு இல்லை. நைட்லேருந்து பிடிச்சிக்கிட்டு இன்னும் விடவே இல்லை மழை. சரின்னு அதான் சும்மா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் மழையை. நிலா பார்த்தீங்கன்னா மழையில நடந்து ஓடுறதுக்கு நிற்கிறாங்க மேடம். கதவை சாத்தி சாத்தி வச்சுருந்தோம், இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம் மேடத்தை. என்னம்மா?
எப்போ அது நைட்டு பிடிச்சா விடவே பற்றி என்ன அப்படியே இருட்டாகவே இருக்குது.
ஆமாம்
அப்படியே
ம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். பன்னெண்டு மணிக்கே பார்த்தா ஈவினிங்
பன்னெண்டு மணியாக கூட இருக்கும். மணி ஒரு மணி ஆகுது பிரியா.
ஒரு மணி ஆகும் போதா?
ஆ, பன்னெண்டு ஐம்பது.
நான் ஒரு குத்து மதிப்பாக சொன்னேன். இப்போ பார்க்கறது வந்து ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி மாதிரி இருக்குது பாருங்க. ஆனால் மணி பார்த்தீங்கன்னா ஒன்று தான் ஆகுது. இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து மத்தியானத்துக்கு வேறு சமையல் பண்ணணும். என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஞ்சி சோறு வச்சு சாப்பிடலாம் சுட சுட அப்படின்னு சொல்லி தான் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. காய்கறி பார்த்தீங்கன்னா ஏதாவது குழம்பு வைக்கணும், காய்கறி வாங்க வெளில போகணுமா. சரி ஏன் மழையில நனைஞ்சிக்கிட்டு ஏதாவது வித்தியாசமாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கஞ்சி சாதம் வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம போய் சுட சுட வந்து கஞ்சி சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். போமாமா, வாயில கை வைக்க கூடாது. என்னன்னா பாப்பா வந்து மழை பெய்யலைன்னு வச்சுங்களேன், நேரம் இங்கேருந்து பக்கத்து வீட்டு ஓடிடுவாங்க, ரன்னிங்ல ஓடிடுவாங்க.
ஆ
இப்போ மழை பெய்யறதுனால மேடம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்கடா போறது, வெளியிலயும் விட மாட்டாளுவலே அப்படின்னு. ஆ அப்படிதானே?
ஆமாம், காலைல வெளிலே போக முடியலை.
சரி சரி வாங்க போ, நம்ம போய் கஞ்சி சோறு செய்வோம்.
அது மழை பே வேகமாக பேஞ்சா கூட நடுமுறியா, இதேமாதிரிக்கு தூறிக்கிட்டே இருந்துச்சு வச்சுக்கங்க, விடவே விடாது.
ஆ
காலையிலேருந்து அப்படியே தாங்க இருக்குது.
ஆமா, வாயில கை கூட வாங்க போங்க போ. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுப்பில் வந்து கஞ்சி வச்சுட்டேன். கஞ்சியில் வந்து பூண்டு உரிச்சு போட்டால் நல்லா இருக்கும். அதனால இப்போ பூண்டு உரிச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி சோறுமா தான் வச்சு செய்கிறோம். அரிசி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். கொதிஞ்சு நல்லா வரட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா கடை அப்படியே போய் வத்தையெல்லாம் வீட்டில் இருந்துச்சா வத்தை பொரிக்கலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து வத்தையெல்லாம் பொரிக்கணும் எல்லாம்.
கஞ்சி சோறு கஞ்சி சோறுக்கு பூண்டு போட்டால் வாசமாக நல்லாயிருக்கும்.
ஆமாம், இதில் வந்து கஞ்சி சோத்துல கொஞ்சமாக தேங்காய் பால் இருக்குல்ல, அதுவும் சேர்த்துக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது வேண்டாம், நம்ம பூண்டு மட்டும் போட்டு செய்வோம். ஆட்டுக்குட்டி அமுக்க கூடாது அம்லே.
நம்மளே என்ன பண்ணுறீங்க மலையில்? என்ன பண்ணுறீங்க? விளாட்றீங்களா? ம், விளாடுங்க விளாடுங்க. ஆட்டு விளாட்றீங்க? ஆட்டு விட்டு விளாட்றீங்களா? ஆ சரி, விளாடுங்க விளாடுங்க விளாடுங்க. மழை விடவே இல்லை, இன்னும் பெஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க.
ஆமாம், ஆ போகண்டா போகண்டா, மழையில் போகக்கூடாது. கூப்பிடு. பாப்பா கூப்பிட்றீங்களா? பாப்பா
எங்கட போகுது ஆட்டுக்குட்டி? மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, வீட்டுக்குள்ள அடங்கி இருக்குதா? பா குழுவுறதே குழுவுறு பிடிக்குதா? அங்க போய் சாரல கிடந்துக்கிட்டு தூக்கிட்டு வீட்டுக்கு விட்டோம்னாலும் இருக்க மாட்டேது, அடங்கி ஓடுது, அவங்க அம்மாட்டே ஓடுது. அது நம்ம வீட்டுல குட்டி பாத்தீங்கன்னா இப்பதான் போட்டுச்சு. போட்டு ஒரு ஒரு ஏ ஒரு வாரம் இருக்கும். அது என்னன்னா பால் இல்லை ஆட்டுக்கு, அதனால பொட்டி பால் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப நைன்னு சின்ன குட்டியா இருக்குது ஆடு.
தலைச்ச குட்டினால சின்ன குட்டியாக போட்டுருக்கு.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன் அந்த ஆடு. இதுதான் ஃபர்ஸ்ட் தலைச்ச குட்டி. உள்ள போட்டுருவோம், குழுவுருது.
அம்லே விளாட்றீங்களா? ஆ
ஓ ஏமா அமலே இரு, அம்மா வர்றேன். காலையில இருந்து நாங்க இன்னும் ஒரு வேலை பார்க்கல. பாத்திரத்தெல்லாம் அள்ளி கொண்டு வந்து வெளியில வச்சுட்டேன். இப்போ புடங்கிறதுக்கெல்லாம் பாத்திரம்லாம் எல்லாம் ஒண்ணு ரெண்டு இங்க இருக்குதா, அதனால கழுவிட்டு போயிடலான்னு வந்துட்டேன். அப்படி தண்ணி மழை தண்ணி தான் வேஸ்டா தானே ஓடுது. அதனால அங்கனே ஒரு கப்பை வச்சு குடிச்சு வச்சுக்கிட்டேன். டக்குன்னு வந்து கை கால் கழுவிக்கலாம், எது வேணுங்கிற பாத்திரம்லாம் விளக்கிக்கலாம்னு. மெயினாக டீ போடுற பாத்திரத்தை கழுவிட்டு போகணுங்க. டீ போடலாங்க.
என்ன அம்லே, யாரை கூப்பிட்ற? ஆட்டுக்குட்டியா? ஆ ஆ சரி சரி. ஆ நீங்கள் விளையாடுங்கடா போகணும். என்ன அம்லே? ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கஞ்சி சோறு வந்து ரெடி ஆயிடுச்சு. பூண்டெல்லாம் போட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்து அடுப்புல வந்து டீ போட்டிருக்கேன். இப்போ டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு. இப்போ எல்லாம் அமுல் என்ன பண்றாங்க தெரியுமா?
ஆ
நம்ம ஏதாவது சொன்னோம்னா ம் ம் நாக்கு துருத்துறாங்க மேடம். எது சொன்னாலும் ம் ம் ஏ நாக்கு வெட்டி போடுவோம் அப்படியே.
அம்லே
ஐயோ நாக்கு வெட்டி போடுவேன். நாக்கு பார்த்தீங்களா எப்படி நீட்டிட்டு கை வைக்க விட வா வாயில கை வச்சு நான் அடிப்பேன். நாக்கு துருத்துறீங்களா? எப்படி நாக்கு துருத்துவீங்க?
அப்படி பண்ணக்கூடாது. அப்படி
அப்படி பண்ணக்கூடாது.
ஆ நிலா பொண்ணு நிலா பொண்ணு சொன்னால் கேட்டுக்கும்.
ஏன் பண்ணக்கூடாது, அடிப்பாங்க. அங்கடா அங்க அத்தை அடிப்பாங்க. ம் அத்தை மாமாலாம் அடிப்பாங்க அப்புறம்.
ஆ அத்து அத்து
சரி போய் விளையாடுறீங்களா? சரி போறீங்களா? போங்க, போய் இறங்கி போய் விளையாடுங்க, ஓடுங்க. ம் நிலாமாலாம் சொல்றதெல்லாம் கேட்பாங்க, நல்ல பொண்ணு. ம் எங்க போறீங்க? டீ போட்டு எடுத்துட்டு வாங்க.
எங்கே போகிறீங்க? அங்கே மழை பெய்யுது, போகக்கூடாது. மழை பெய்யுது, போகக்கூடாது. வெளிலலாம் போகக்கூடாது. ஆ வெளில போகக்கூடாது, மழை பெய்யுது.
பார்த்தீங்கன்னா கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து சைடிஷ் வடகம் வடகம்லாம் பொரிச்சிட்டு இருக்கேன்.
சுடு சாப்பிட்றது.
ஆமாம், கஞ்சி சாதத்துக்கு இது மாதிரி வடகம் தான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வடகமும் துவையலும்,
என்ன தகவல் பிரியா?
தேங்காய் துவையல். அதனால தேங்காய் துவையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வதக்கி வச்சுட்டேன். கடலப்பருப்பு, தேங்காய், வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் வதக்கி. இன்னும் வத்த பொரிக்கிறத இல்லாம இன்னும் பார்க்கல, இல்லாட்டினா வந்துருவாங்க மேடம்.
ஆமாம்,
இப்போ கஞ்சி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மழைக்கு இதமா சுட சுட வந்து நாங்கள் கஞ்சி சாதம் செஞ்சிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சி சாதத்துக்கு எவ்வளோ சைடிஷ்னு பாருங்க. வத்தல், அதுக்கப்புறம் வந்து மிளகாய் வத்தல், இது பார்த்தீங்கன்னா வடை, சமோசா, துவையல், தேங்காய் துவையல், கொத்தரங்காய் பொரியல், இது கொத்தரங்காய் வத்தல்.
கொத்தரா பொரியல் இல்லை, கொத்தரா
இதுதான் பார்த்தீங்கன்னா கஞ்சிக்கு இதமான சைடிஷ். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதுவும் இந்த மழைக்கு இதமா வந்து சுட சுட சாப்பிட்றது தனி இதுதான்.
சுடுது.
சுடுது.
நல்ல வாசமா இருக்கு பிரியா, நல்ல வாசமா இருக்கு பிரியா. இந்த பூண்டெல்லாம் போடையும் நல்ல வாசம்.
பூண்டு சத்தடி சாப்பிடாமலே உனக்கு கூட கிண்ணத்துல வச்சிருக்க பாருங்க, சாப்பிடுங்க.
சுடு சுடு சுடு.
ஆ போதும் போதும். ம் சாப்பிடுங்க. சாதத்துலேயே நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால பார்த்துக்கிட்டு இது பண்ணீங்க.
அருமையாக இருக்கு கஞ்சி. நல்லா பூண்டுலாம் போட பூண்டு வாசம் அருமையாக இருக்குது. நம்ம கஞ்சிலே நல்லா கெட்டியான கஞ்சி இது.
தண்ணி எடுங்க.
பூண்டு போட்டு சாப்பிட்றதால கொஞ்சம் நல்லா இருக்குது.
ஆமா,
நல்லா சுடுசுடாக இருக்கு.
அதிகம் நம்ம எல்லாருமே வந்து கஞ்சி சாதம் சாப்பிடறதுக்கு டக்குன்னு யோசிச்சு செய்ய மாட்டாரு. நம்ம குழம்பு வைக்கணும் அதுதான் யோசிப்போம். ஆனா இது மாதிரி டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராகவும் இருக்கும், அது நல்ல ஒரு திருப்தியான சாப்பாடாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கு.
எனக்கு கொஞ்சம் துவையல்.
நம்மளே சாப்பிடுங்க.
ம் அவங்க வந்து சாப்பிடல, பத்தை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ சாப்பிடுங்க, உனக்கு தனியாக கிண்ணத்துல வச்சிருக்கேன் பாருங்க அவங்களுக்கு.
எவ்வளோதான் கறி மீன் இதெல்லாம் சாப்பிட்டாலும் இந்த கஞ்சி சாப்பிட்றது அது தனி டேஸ்ட்டு தான்.
ஆமா,
ம்
அவங்க சாப்பாடு வத்த மட்டும் தான்.
வத்த மட்டும்தான்
நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அவங்களுக்கு வந்து நான் பறிக்க விடணும். அங்க அங்க பூனை நிக்குது, ஆடு நிக்குது அப்படின்னு நேக்கு வாக்காதான் அவங்களுக்கு பறிக்க விடணும் சாப்பாடு.
ரொம்ப சூடாக கஞ்சி நல்லா சூடாக இருக்கு. பாரு மழை விடவே இல்லை பாருங்க, இன்னும் பெஞ்சு தான் இருக்கு மழை. மழை
இன்னும் ரெண்டு மாசத்துக்கு நம்ம எப்படி தாக்கு பிடிக்க போறோம்னு தெரியல.
தமிழ் கஞ்சி கஞ்சி திங்க கஞ்சி நீ ஆமாம் கஞ்சி தாங்க. இந்தா கஞ்சி தாங்க.
நம்மளே அம்மா வச்சு ஆச்சுங்கடா. இந்த கொஞ்சோடு ஆவச்சும் கொஞ்சோடு தங்க பொண்ணுல ஆவச்சு கொஞ்சோடு.
நல்லா சுட சுட கஞ்சி.
எங்க வீட்டுல வந்து கஞ்சி சாதம் அப்படின்னா ஃபேவரட் ஒருத்தவங்க தான், அவங்க அப்பா தான்.
எங்கள் அப்பா தான்.
நம்ம என்னதான் குழம்பு வச்சு கொடுத்தாலும் அவங்க தண்ணி ஊற்றி அதிகம் கஞ்சி சாப்பாடு தான் அதிகம் சாப்பிடுவாங்க. அவங்க இல்லை இன்னைக்கு. இப்ப பாத்தீங்கன்னா மழைக்கு இதமா வந்து நாங்க கஞ்சி சாதம் வச்சு சாப்பிடுறோம். நீங்களும் பாத்தீங்கன்னா இதுக்கு மாதிரி மழையெல்லாம் அடிச்சுச்சுன்னா இது மாதிரி கஞ்சி சாப்பாடு வச்சு சாப்பிடணும், அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். நீங்களும் இது மாதிரி கஞ்சி சாப்பாடு வச்சு சாப்பிட்டு பாருங்க.